நேசத்திற்கும் உரிய அன்பானவர்களே, God Father யூடியூப் நேயர்களே, இந்த அருமையான தருணத்திலே உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனது இனிய சகோதரர் திரு கொற்றவன் அவர்கள் சிட்டி போஸ்ட் என்கின்ற ஒரு பத்திரிகையிலே ஐயா மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர், வாரி வாரி வழங்கிய ஞானவல்லல், அவருடைய அருமையான மனித நேயங்களை, தான தர்மத்தை, அவர் செய்த அற்புதமான செயலையெல்லாம் ஒருங்கிணைத்து பல அந்த கால திரைப்பட ஜாம்பவான்கள், மந்திரி மக்கள் மற்றும் திரைப்படத்தை மனிதநேயத்தை நேசித்த பலரது பேட்டியை ஒருங்கிணைத்து பரங்கிமலை பாரி என்கின்ற ஒரு புத்தகத்தை சமீப காலத்தில் அவர் வெளியிட்டிருந்தார். கடந்த ஓராண்டு முன்பு ஐயா புரட்சி தலைவரை பற்றி நான் படித்த ரசித்த ஒரு நிகழ்ச்சிதனை ஐயா கொற்றவன் அவர்களிடம் நான் சொன்னேன். அப்பொழுது நம்முடைய நண்பர்கள் எல்லோரும் இங்கே வந்திருந்தார்கள். அந்த பல்வேறு ஜாம்பவான்கள் பகிர்ந்த அந்த நிகழ்ச்சியுடன் நான் சொன்ன அந்த விஷயத்தையும் அந்த மனித நேயத்தையும் ஐயா இந்த பரங்கிமலை பாரி என்னும் புத்தகத்தில் எழுதி என்னை பற்றியும் என்னுடைய நடப்பு விஷயங்களையும் அந்த பத்திரிகை வாயிலாக தெரிவித்திருந்தார். அவருக்கும் இந்த பரங்கிமலை பாரி என்கின்ற புத்தகமும் வையகம் உள்ளவரை நிச்சயமாக கொற்றவன் புகழும். ஐயா ஏற்கனவே ஒரு சித்தராக, மிகப்பெரிய புனிதராக, மனிதரில் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி எழுதி தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் தொகுத்து பரங்கிமலை பாரி என்னும் ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அதில் என்னையும் பெருமைப்படுத்திய திரு கொற்றவன் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல்ல உள்ளங்களும் எல்லோரும் நான் அன்றாடம் வணங்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி அங்காள பரமேஸ்வரனுடைய திருவருளும் குருவருளும் பேரருளும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு இன்புற்று வாழ வாழ்த்துகிறேன். மற்றும் சகோதரர் கொற்றவன் அவர்கள் ஒரு குறுகிய காலத்திற்குள் ஒரு அருமையான திரைப்படத்தை இயக்க உள்ளார். அந்த படம் மக்கள் மத்தியிலே அமோக வரவேற்பு பெற்று அதிலே பணப்பலன் மட்டுமல்லாது பல குடும்பங்களையும் வாழ வைக்கக்கூடிய அளவிலே சில புதுமுகங்களை அவர் அதிலே இந்த திரைப்படத்திலே அறிமுகம் செய்ய இருக்கிறார். அவர்களும் இதன் மூலமாக இன்புற்று அவர்கள் எல்லா மனமாற்றங்களும் கடந்து நல்லதொரு வாழ்வினை, சமுதாய அந்தஸ்தினை, பேரும் புகழினை பெற திரு அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயாரும் அவர்களுக்கு பக்கமாக இருக்க வேண்டும் என வாழ்த்தி, இதையெல்லாம் தொகுத்து ஒருங்கிணைத்து இப்பொழுது நண்பர் நடராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், தம்பி ராயபுரம் சிவா அவர்கள் வந்திருக்கிறார்கள், மற்றும் சென்னை மணலி மாத்தூரிலிருந்து எனது அன்பிற்குரிய சகோதரர் அரசு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒருங்கிணைத்து சமீப காலமாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது என்னை சந்தித்து நான் அளிக்கும் பேட்டிதனை, நான் அளிக்கும் நிகழ்ச்சிதனை தன்னுடைய God Father யூடியூப் சேனல் வாயிலாக என்னை மக்களிடையே அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் இயக்குனர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துதலையும் இந்த தருணத்திலே நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஓம் சக்தி.